ஒரு கிறிஸ்துமஸ் கேக் சாங்கையும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கும்படியாக விரும்புகிறோம் கண்டு மகிழுங்கள் நிறைவாய் சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பதினோராம் வசனம் இன்று கந்தராக்கி கிறிஸ்து என்ற ரசிகர் உங்களுக்கு தாவித்தின் முறையில் பிறந்திருக்கிறார் நமக்காக உங்களுக்காக முறையில் பிறந்திருக்கிறார் ஆகையால் நமக்காக வளர்ந்து நமக்காக வளர்ந்து நமக்காக வரைந்து நமக்காக பரலோகம் சென்றிருக்கிற இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் அவர் சந்திக்க ஆயத்தமாகுங்கள் கத்திரங்க நிறைய ஆசிர்வதிப்பார்கள் காட்பசிங் காட்பசிங் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துல இந்த பண்டிகை கொண்டாடுகிற உங்களுக்கு எங்களுடைய சபையின் சார்பாக என்னுடைய சார்பாக ஹாப்பி கிறிஸ்துமஸ் வெரி கிறிஸ்துமஸ் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன் ஆண்டவர்கள் நிறைய ஆசிர்வதிப்பார்கள்